அபிமான தம்பாதிக்கம் தியாஜ்யம். அபிமான தம்ம கர்வம், அபிமானம் கர்வம், தம்பம்னா டப்பம், எல்லாருக்கும் தெரியும், அது எல்லாம் விட்டுறணும் அப்படின்னார். அதுக்கும் கீதையெல்லாம் நிறைய சொல்லியிருக்கு. நான் பற்றொழிந்தவன் என்ற அகங்காரத்தையும் யோக சித்தியால் ஏற்படும் வன்மை, சில பேருக்கு யோகத்தினால் சில சித்திகள்லாம் கிடைக்கும், அது சப்தம் அது உடனே எனக்கு கிடைச்சிருது அப்படிங்கிற கர்வத்தையும், பிராரப்தவசத்தினால சில பேருக்கு வரும், அது எல்லாம் அதெல்லாம் பற்றி பெரிய கர்வம் கொள்வதும், ஆசை கோபம் உடைமை முதலிய பாவனைகளை ஒழித்து எனது எனது என்ற எண்ணமில்லாமல் இருக்கின்ற மனசு உடையவனாக இருந்தால் கூட பிரம்மம் ஆவதற்கு உரியவனாகிறான். அவன்தான் பிரம்மத்தை அடைவதற்கு உரியவனாகிறான். எல்லா உயிர்களிடத்தும் சமமானவனாய் என்னிடத்தில் உப்புயர்வற்ற பக்தியை அவன் தான் அடைகிறான் அப்படின்னு கீதை சொல்லித்து, அது நம்ம திருப்பி திருப்பி அதே கீதையிலையும் அதே விஷயந்தான் வருது.